ஈரோட்டில் சாலை விபத்தில் உயிரிழந்த இன்ஸ்டா பிரபலம் ராகுலின் பின்னணி குறித்து தவறான தகவல்களை பரப்பும் யாரும் பரப்ப வேண்டாம் என அவரது நண்பர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். நெட்டிசன்களை சிரிக்க வைத்த மனிதர் ராகுல் என கூறியுள்ள நண்பர்கள், அவரது பின்னணி குறித்து சர்ச்சையை ஏற்படுத்த வேண்டாம் என்றும், ஆதரவாக வீடியோ பதிவிட்டாலும் சர்ச்சைதான் மேலும் அதிகரிக்கும் எனவும் தெரிவித்திருக்கின்றனர்.
இப்போ இருக்க சூழ்நிலையில் யாரும் வேறு எந்த ஒரு கான்ட்ரவர்சியும் கொண்டு வர வேணாம் அப்படின்றது எங்களோட ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறோம். முக்கியமாக இவங்கனால தான் செத்தார், இவங்கனால தான் இப்படி ஆனார், அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் சொல்லாதீங்க. சிரிக்க வச்ச மனுஷங்க, சிந்திக்க வச்சுட்டே இருக்கீங்க ஒவ்வொன்றும் நீங்கள் சம்மந்தமே இல்லாமல். தயவு செஞ்சு அவர் எந்த ஒரு இதுலேயும் கொண்டு வராதீங்க இதுக்கப்புறம்.
அவருக்கு ஆதரவாக எதுவுமே பண்ண வேணாம். ஏன்னா எங்களுக்கு விஷயங்கள் தெரியும், எங்களுக்கு விஷயங்கள் தெரியும். என்ன அப்படின்னா, பா பாசிட்டிவாக பேசுகிறீங்களே, பாசிட்டிவாக கமெண்ட் பண்ணுறவங்க அவங்களுக்கு சப்போர்ட்டாக ஒரு வீடியோ போடுறீங்க, அது ஒரு கான்ட்ரவர்சி தான். அதை வந்து நம்ம வளர்த்திட்டு தான் இருக்கோம். அந்த அந்த வளர்த்த வேணாம். ஏன்னா உங்களுக்காக தான் ஒரு வீடியோ போட்டார், உங்களுக்காக தான் அவர் வந்து எல்லா விஷயத்தையும் பே லாஸ்ட்டு அந்த ஸ்டேஜில் சொன்னதுமே அதுதான். என்னென்னா, நீ என்ன வேணாலும் பேசு, என்ன வேணாலும் பண்ணு, ஆனால் நான் உங்களை மகிழ்விப்பேன், அவ்வளோதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.